ஸ்ரீ முஸ்னம் அருகே ஆதிவராக நல்லூர் கிராமத்தில் கழிவுநீர் சுத்திகரிப்புக்காக நிலையம் அமைப்பதற்காக ராட்சச போர் போடுவதற்கு பொருட்கள் ஏற்றி வந்த வாகனத்தை மறித்து கிராம மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடலூர் மாவட்டம் ஸ்ரீ முஸ்னம் அருகே உள்ள ஆதிவராக நல்லூர் கிராமத்தில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க தமிழக அரசு சார்பில் திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் குடியிருப்பு பகுதிகள் அதிகம் உள்ள நிலையில் எங்கள் கிராமத்திற்கு அருகே கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைத்தால் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் எனவும், இதனால் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்து எங்கள் பகுதியில் குடிநீர் பிரச்சனை நிலவும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஸ்ரீ முஸ்னம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் அண்மையில் மனு கொடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் இன்று திடீரென கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் ராட்சச போர்வெல் போடுவதற்காக டாடா ஏசி வாகனத்தில் கொண்டு வரப்பட்டுள்ள பொருட்களை தடுத்து நிறுத்தி ஆதிவராக நல்லூர் பகுதி கிராம மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் அவர்கள் தெரிவிக்கையில், தமிழக அரசு உடனடியாக ராட்சச போர் போடும் திட்டத்தை கைவிட வேண்டும் எனவும், ராட்சச போர் அமைப்பதினால் எங்கள் கிராமத்தில் குடிநீர் பிரச்சனை நிலவும் எனவும், சுத்திகரிப்பு ஆலையால் அருகே உள்ள பொதுமக்கள் பாதிக்கப்படுவர் மற்றும் விவசாய நிலங்கள் பாதிப்பு ஏற்படும். எனவே கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை குடியிருப்பு பகுதி அருகே அமைக்காமல் வேறு இடத்தை தேர்வு செய்து அமைக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர்.
இன்றைக்கு இந்த அரசாங்கம் ஒரு திட்டத்தை எங்கள் கிராம ஊராட்சியில் செயல்படுத்துவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த திட்டத்தை கைவிடும்படி எங்கள் கிராம பொதுமக்கள் சார்பாக வேண்டுகோளை வைக்கிறோம், கண்டிக்கின்றோம். நான் இந்த ஸ்ரீ ஆதிவராகநல்லூர் ஊராட்சி கிராமத்தினுடைய தலைவர் ஆர் இளவரசன் எனது பெயர். இப்போ ஒரு 6 மாதங்களுக்கு முன்னாடி இந்த ஸ்ரீமுஷ்ணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நகராட்சி ஸ்ரீமுஷ்ணம் பேரூராட்சிக்கு சொந்தமான கழிவுநீர்களை இங்கே ஆதிவராகநல்லூர் ஊராட்சியிலே அரசு புறம்போக்கு இடத்திலே சுத்திகரிப்பு நிலையமாக ஒரு பிளான்டாக பெரிய டேங்க் அமைத்து சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கு ஏற்பாடுகளை செய்து வருவதாக எங்களுக்கு தகவல் கிடைத்தது. இந்த தகவலை தெரிந்து கொண்ட நான் எங்கள் ஊரிலே கிராமத்திலே இருக்கக்கூடிய ஊர் முக்கியஸ்தர்கள் பெரியவர்கள் அனைவரையும் கலந்து ஆலோசனை செய்து ஒரு தீர்மானம் ஊராட்சி சார்பாக தீர்மானம் நிறைவேற்றி ஊராட்சி மன்ற தலைவருடைய என்னுடைய லெட்டர் பேடு மூலமாக இங்கே இருக்கக்கூடிய வட்டாட்சியர் அவர்களுக்கு முறைப்படி நாங்கள் தகவல் தெரிவித்து தீர்மானத்தை ஒப்படைத்து விட்டோம்.
திட்டம் தேவையில்லைன்னு.
இந்த கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலைமை அமைப்பதற்கு கடுமையான எதிர்ப்பினை நாங்கள் பதிவு செய்துள்ளோம். ஊராட்சியினுடைய சார்பாக ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நாங்கள் பதிவு செய்துள்ளோம்.
இது மேலும் மேலும் திரும்பவும் இதை பெற்றுக்கொண்டு இல்லை, உங்கள் கிராமத்திலே கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்படவில்லை அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லிக்கொண்டே திருப்பி இப்போது சாயில் டெஸ்ட் எடுப்பதற்காக இன்றைக்கி ஒரு வண்டியை அனுப்பி உள்ளார்கள். கேட்டாக்க அவங்க விஏஓ பர்மிஷன் வாங்கியிருக்கோம், நாங்கள் தாசில்தார் பர்மிஷன் வாங்கியிருக்கோம், கலெக்டர் பர்மிஷன் வாங்கியிருக்கோம். எந்த ஒரு பர்மிஷனும் எனக்கு இது வரைக்கும் ஒரு லெட்டராவோ வாய் செய்தோ எதுவுமே எனக்கு தெரிவிக்கப்படவில்லை. ஒரு கிராம ஊராட்சி தலைவரிடம் தெரிவிக்க வேண்டிய முறையான தகவல்களை எதுவும் தெரிவிக்கப்படாமல் தான் தோண்டி.